குடும்பம் என்றாலே தலைவன் தலைவி இருவரும் தொடர்ந்த அந்த இல்லறம்தான் குடும்பம். தந்தையும் தாயும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கைதான் ஒரு நல்ல குடும்பம். நியாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல் நீர் போல் அன்புடம் நெஞ்சம் கலந்தனவே என்று குறுந்தொகையில் ஒரு பாடல் இருக்கிறது, தமிழ் பாடல். உன்னை பற்றி எனக்கு தெரியாது, என்னை பற்றி உனக்கு தெரியாது, உன் தாயாரோ உன் தந்தையாரோ உன் எனது தந்தையாரோ எனது தாயாரோ, ஆனால் நாம் இருவருமே ஒரு செம்மண்ணில் விழுந்த நீர் எப்படி சிவப்பாக மாறியதோ அதுபோல நாம் இருவரும் அன்பால் இணைந்தோம் என்பதுதான் அந்த கருத்து. இது குறுந்தொகை என்ற பாடலில் இருக்கிறது. எனவே நண்பர்களே, ஒரு குடும்பம் என்பது ஒரு கோயில்தான். அங்கே இறைவன் இருப்பதற்கு பதிலாக தாயும் தந்தையும் இருப்பார்கள். பிற்காலத்தில் அதையெல்லாம் மாற்றிவிட்டார்கள், அதையெல்லாம் புறந்தள்ளி விடுவோம். எனவே குடும்பம் என்பது தந்தையும் தாயும், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் சொன்னார். பிச்சை எடுத்தாவது நீ கல்வி கற்க வேண்டும் என்று. ஆனால் அந்த நிலை தற்பொழுது மாறிவிட்டது. காலை உணவு திட்டம் அரசு கொண்டு வந்துள்ளது. மதிய உணவு திட்டம் காமராஜர் காலத்தில் கொண்டு வந்தது. தற்பொழுது தமிழ்நாட்டிலே சிறிய கோவிலிலே ஐம்பது பேருக்கு மதிய உணவும், பெரிய பெரிய கோயில்களிலே நூறு பேருக்கு அன்னதானமும் தினமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலும் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அனைத்து கோவில்களுக்கும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. இது எவ்வளவு பெருமையான விஷயம். மனிதனுக்கு எது தேவை என்றால் உணவுதான். உண்ண உணவு, அதுக்கப்புறம்தான் உடுக்க உடை, அதுக்கப்புறம்தான் இருக்க இடம். அதில் முதல் இடம் எடுப்பது, பங்கு பெறுவது உணவுதான். அதனால்தான் தமிழக அரசு இப்படி ஒரு ஏற்பாடை வறுமையில் உள்ளவர்களுக்கும் வாடி வாடி இருப்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இது போன்ற ஒரு திட்டங்களை அமைத்து சிறப்பாக செய்து வருகிறதே தமிழக அரசு. நாம் தமிழக அரசுக்கு நம்மால் இயன்றதை மற்றவர்களுக்கு கொண்டு செல்வோம், முடிந்த உதவியை பரப்புவோம். இதுதான் எனது கருத்து. ஏனென்றால் தமிழ்மொழி, தாய்மொழி, தமிழ்நாடு என்று வரும்பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழக அரசு மிக சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேர்த்து வருகிறது. கல்வியில் உரிமை, உரிமைத் தொகை என்றெல்லாம் மக்களிடையே பரப்பி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்து தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த ஆட்சிக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ்நாடு ஒரு சிறந்த நாடாகவே இருக்கிறது, சிறந்த மாநிலமாக உலகத்திலேயே இருக்கிறது என்பதை சொல்லி இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவோம், பகிர்வோம் என்று கேட்டிக்கொண் கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்.